எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பரோட்டானாலே நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றது உண்டு. பட் நம்ம யூஸ்வலாக சாப்பிட்ற மைதா பரோட்டா இல்லாமல் இன்றைக்கி நம்ம கோதுமையில் பரோட்டா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக எல்லா ஸ்டெப்ஸும் உங்களுக்கு கிளியராக நான் வந்து இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ எதுவும் மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நான் ரெண்டு கப்பு, அதாவது டூ ஃபிஃப்டி எம்எல் கப் அளவுக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி Measuring Cups நீங்கள் ஒரு செட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய ரெசிபீஸ் நான் அந்த Measuring Cups வச்சு தான் நான் செய்கிறேன். ஸோ இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து இதில் அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ மாவை மிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடி மைதா வச்சு பரோட்டா செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அந்த பரோட்டா பிடிக்கணும்னா நான் லிங்க் தரேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் அது கூட ட்ரை பண்ணலாம். ஒரே வாட்டி நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ மாவை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசையணும். பாருங்கள், மாவு நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த பதம் வரணும். ரெண்டு மூணு ட்ராப்ஸ் நெய் போட்டு மாவை சுற்றி நல்லா மெதுவாக தடவி விட்டு நம்ம இப்போ பிசைஞ்சு வச்ச மாவை ஒரு முப்பது நிமிஷம் விட்டுடலாம். அப்படியே ரெஸ்ட் பண்ண விடணும். இப்போ நம்ம மாவை ஈவன் சைஸ் பால்ஸாக பிரித்து வச்சிடலாம். எந்த சர்ஃபேஸில் ரோல் பண்ணுறீங்களோ அதில் கொஞ்சம் நெய் இல்லைன்னா எண்ணெயை இப்படி தடவிக்கோங்க. இப்போ நம்ம பரோட்டாவை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ மெதுவாக அந்த உருண்டையை நல்லா ஃப்ளாட்டாக தேய்ச்சிடணும். ஸோ இந்த பாயிண்டில் உங்களுக்கு ஷேப்பெல்லாம் ரவுண்டாக வரலன்னா ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. மெயின் கீ என்னென்னா நல்லா மெலிசாக தேய்க்கணும். நல்லா மெலிசாக தேய்ச்ச பிறகு இந்த மாதிரி நெய் கொஞ்சம் தடவிக்கலாம். நான் இங்கே நெய் யூஸ் பண்ணுறேன், பட் நீங்கள் நெய் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஜஸ்ட் கை வச்சு நல்லா அந்த ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். நான் இங்கே அந்த பீட்சா கட்டர் வச்சு தான் இது வந்து மார்க் பண்ண போகிறேன். பட் உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் வந்து கத்தி வச்சு கூட மார்க் பண்ணிக்கலாம். கோடு வந்து நான் மீடியமாக தான் போடுறேன், ரொம்ப மெலிசாக போடலை.
இப்போ நம்ம மெதுவாக ஃபோல்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த டெக்னிக் வந்து நான் வந்து புதுசாக நான் வந்து ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது இது செய்யறது. ஸோ உங்களுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக நம்ம பரோட்டா செய்யும்போது ஃபோல்ட் பண்ணுவோம். பட் சம்டைம்ஸ் என்ன ஆகிடும்னா ஒட்டிக்கும் கல்லில். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லேயர்ஸ் பார்த்தீங்களா? இந்த பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த லேயர்ஸ் பார்த்தீங்களா? நீட்டாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள். இப்போ நான் வந்து அப்படியே வந்து உள் பக்கத்தில் உங்களுக்கு இப்போ வந்து ஃபோல்டு பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்ல லேயர்ஸ் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது மேலே நம்ம நெய்யை தடவணும். ரெண்டு பக்கமும் நம்ம தடவி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு லேயர்ஸ் ரொம்ப அழகாக வந்திருக்கு. எல்லாத்தையும் இந்த மாதிரி சுருட்டி வச்ச பிறகு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இதை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ப்ரெஷர் போடாதீங்க, ஜஸ்ட் லைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் போகிறோம். தேய்ச்சி வச்ச பரோட்டாவை சுட ஆரம்பிச்சிடலாம். கல் நல்லா சூடான பிறகு தேய்ச்சி வச்ச பரோட்டாவை ஒன்று ஒன்றா கல் மேலே போட்டு சுட்டு எடுத்துருங்க. ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் கேப்பில் இந்த மாதிரி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. எல்லா பக்கமும் இப்படி லேசாக ப்ரெஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வருது பாருங்கள். மேலே கொஞ்சம் நெய் ஊற்றுறேன். ஒரே பக்கம் ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. இப்படி அப்பப்போ ஜென்டிலாக அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமே நல்லா சுடும். பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா சுட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சுட்ட பிறகு நம்ம பரோட்டாவை எடுத்துடலாம். பரோட்டா சால்னா கிளாசிக் காம்பினேஷன். இன்றைக்கி நான் வந்து வெஜ் சால்னா வச்சு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். ஸோ பரோட்டா சால்னா காம்பினேஷன் அடிச்சுக்கவே முடியாது. இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ம் அற்புதம், பிரமாதம். இருக்கிற வேர்ட்ஸ் எல்லாமே நான் சொல்லலாம், அவ்வளோ அருமையாக இருக்குது. அது மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சிக்கன் சால்னா ரெசிபியும் இருக்குது. அந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணலாம். நான் காட்டின ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ ட்ரை பண்ணி ஜாலியாக உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.